முதல் தலையாய அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் அசைவம் சாப்பிடாம இருக்கிறது தான். ஏன்னா உங்களோட நண்பர்கள் இப்படி கூட கேட்பாங்க கண்டிப்பாக, எப்படிடா எப்படிடி இப்படி நீ வந்து அசைவம் சாப்பிடாம இருக்கிற, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ சாப்பிட்லன்னா விரலை கடிச்சிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் பிரியமானவர்களே, இந்த அறிகுறியில் முதல் ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான அறிகுறி அப்படின்னா நீங்கள் அசைவத்தை தவிர்த்திருப்பீங்க. ஆண்களாக இருந்தால் பீடி சிகரெட் குடிக்கிறது, பான் பராக் போடுறது, இந்த மாதிரி லாகுரி வஸ்திகள் உபயோகிக்கிறது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் நிறுத்தியிருப்பாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு ஐம்பது மார்க் நம்ம இதில் வாங்கிட்டோம், ஐம்பது சதவீதம் முன்னேறி போகிறோம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி வந்து நம்ம அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் இருக்கிறதும் தான். இப்போ ரெண்டாவது வந்து யோக சாதனைகளில் ஈடுபடுறது. இது வந்து தியானமாகட்டும், இல்லைன்னா யோகாசனமாகட்டும், உடற்பயிற்சி.